வணக்கம் நண்பர்களே. அகமதாபாத் விமான விபத்து இது மிகப்பெரிய துயர சம்பவம். அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். இந்த சம்பவம் எதை நமக்கு கற்பிக்கிறது? நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருந்தவங்கள் எத்தனையோ கனவுகள், எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ விஷயங்களை செய்யணும்னு நினச்சி அதை கடைசியில் வந்து ஒரு நொடியில் வந்து எல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஒருத்தர் வந்து ஃபேமிலியை ஓவரால் வந்து இந்தியாவிலிருந்து யூகேயில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர், மூணு குழந்தைகளோட டாக்டர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு கூப்பிட்டு போனவர் ஒரு நொடியில் மொத்த குடும்பமே காணாமல் போயிடுச்சு. இரண்டு பேத்திகள் வந்து பாட்டியுடைய பிறந்த நாள் கொண்டாட வந்தவங்க திரும்ப போகிறதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க. ஒரு விமானி, திருமணமாகாத விமானி, தன்னுடைய தந்தை வந்து தொண்ணூறு வயசு தந்தைக்காக அடுத்த மாதத்துலேருந்து வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுட்டு தந்தையே பார்க்குறதா சொன்னவர் வந்து இன்று இல்லை. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பாடங்களை மனிதர்களுக்கு கற்பிக்குது. இந்த மனிதர்கள் வந்து எத்தனையோ கோபங்கள், பேராசைகள், பொறாமைகள், ஒரு அன்பு இல்லாத தன்மை, பணத்தின் மீது அளவுக்கு அதிகமான நாட்டம். ஸோ இது எல்லாம் வந்து மனிதர்கள் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் வந்து எத்தனையோ கனவுகளும் ஆசைகளும் இருக்குது. அந்த கனவுகளும் ஆசைகளும் வந்து ஒரு நொடியில் காணாமல் போகுது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ, பொறாமை, ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் விட்டு கொடுக்காத தன்மை, இதெல்லாம் வந்து வெறுப்பு, இதெல்லாம் தேவையா? அதை நம்ம யோசிக்க வேண்டிய தருணம் இது. நம்ம மனிதர்கள் வந்து அளவுக்கு அதிகமான பணம், பதவி, ஆசைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால செய்ய வேண்டிய வேலைகளை சில நேரங்களில் சரியாக செய்யாமல் அல்லது சில காம்ப்ரமைஸ் ஃபார்முலால செய்யாமல் விடுறதுனால தான் ஏதோ இடத்துல இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்குது. ஸோ நமக்கு நாமே வந்து நம்மளுடைய இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்களை அதாவது வெறுப்பு, கோபம், ஈகோ, அளவுக்கு அதிகமான பணத்தாசையெல்லாம் விட்டுட்டு அன்புங்கிறத பார்க்கணும். மனிதர்களை வந்து பணத்தை வைத்து எடை போடாமல் மனிதர்களை மனிதர்களாக பார்க்கணும். அப்புறம் நமக்கு நாமே வந்து ஒரு செல்ஃப் அசஸ் பண்ணிக்கக்கூடிய நேரம். மன ரீதியாக எத்தனையோ விஷயங்களில் வந்து நம்ம சரியாக இருக்கிறோமான்னு பார்த்துக்கணும். சக மனிதனை பார்த்து நம்ம புன்னுருவல் பண்ணுறோமா, சக மனிதனை வந்து சரியாக பார்த்து அவங்களுடைய கம்யூனிகேட் பண்ணுறோமா, பேசுகிறோமா, அவங்களுக்கு சிறு சிறு உதவி பண்ணுறோமான்னு யோசிக்கணும். லைஃபுங்கிறது ஒரு நொடியில் வந்து பஸ்பமாயிருது. இரநூத்தி தொண்ணூறு பக்கம் மொத்தமாக அந்த ஹாஸ்டலில் இருந்த ம மருத்துவ மாணவர்களையும் சேர்த்தி இத்தனை உயிர்கள் பலியாயிருக்கு. ஒரு நொடியில் அந்த ஹாஸ்டல்ல இருந்த அந்த மெடிக்கல் படிக்கக்கூடிய பையங்கள்லாம் என்ன பாவம் செய்தாங்க? அவங்கெல்லாம் கனவுல கூட நினச்சி பா பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு. ஸோ நமக்கு இன்றைய தேவை அன்பு, இன்றைய தேவை சிறு உதவி மனிதர்களுக்கு. அதே நேரத்தில் மனிதர்களை வெளிப்புற தோற்றத்துக்காகவும் பணத்துக்காகவும் எடை போடாமல் உண்மையான அன்பும் எங்கேயுமே வந்து ஒரு ஏர்போர்ட்லேயோ ஒரு ஃப்ளைட்லேயோ ஒரு ட்ரெயின்லேயோ ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு சக மனிதனிடம் ஒரு சிறு சின்ன புன்னகை, சின்ன ஒரு ஆறுதல், சின்ன ஒரு அன்பு, இதுதான் தேவை. வெறும் செல்போன் கேஜெட்ஸை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு விதமான எந்த ஒரு விதமான நன்மையும் பயக்காது. ஸோ இது நம்ம சிந்திக்க வேண்டிய தருணம். இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் வரும்போது தான் நம்மளை நாமே சுய பரிசோதனை பண்ணி இந்த அத்தனை கெட்ட குணங்களும் விட்டு மனிதனுக்கு மனிதன் உதவ வேண்டிய தருணம் என்பதை நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.